நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஹலோ சார், உட்காருங்க. I am sorry mister Ram, உங்களை எந்த ஒரு விஷயத்துக்காக இவ்வளோ தூரம் கூப்பிட வேண்டியதா போச்சு. இது சக்கரவர்த்தி குடும்பத்து மருமக சம்பந்தப்பட்ட விஷயங்கிறதுனால உங்களை அஃபிஷியலாக ஆஃபீஸ் கூப்பிடாம பர்சனலாக வீட்டுக்கு கூப்பிட்டுருக்கேன். நீங்க ஒன்றும் தப்பா நினைக்க மாட்டீங்களே?
சேச்சே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார். உண்மையிலேயே என்ன விஷயம் நடந்துச்சுன்னு உங்களால மட்டும்தான் சொல்ல முடியும். சொல்லுங்க சார், என்ன நடந்துச்சு?
சொல்றேன், காஃபி சாப்பிடுங்க.
ஆ, thanks
coffee சாப்பிடுங்க. இதை பாருங்க மிஸ்டர் ராம், நாங்க டெஸ்ட் வைக்கிறதே அவங்க எங்ககிட்ட எந்த அளவுக்கு கத்துக்கிட்டாங்க, கத்துக்கிட்ட விஷயங்களை எந்த அளவுக்கு ஞாபகம் வச்சிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கத்தான். அப்படி இருக்கும்போது சின்ன குழந்தைங்களுக்கு முன்னாடி பிட்டடிக்கிறது நல்லா இல்ல ராம்.
சார். இந்த அளவுக்கு நடந்த விஷயம் எனக்கு எல்லாமே தெரியும். ஆனா உண்மையாவே Seetha பிட்டடிச்சாளான்னு டவுட்டா இருக்கு
இங்க பாருங்க mister Ram, bit paper class teacher கையிலேயே கிடைச்சிருக்கு. இதை விட வேற சாட்சி ஏதாவது வேணுமா?
சார். Seetha வுக்கு பிட் அடிக்கணுங்கிற எண்ணம் இருந்திருந்தா யாருக்கும் தெரியாம அடிச்சிருக்கலாம் இல்லையா? அது மட்டும் இல்லாம அவ அந்த சீட்டை வச்சிருக்கிறதுக்கு காரணம் அந்த சீட்ல காயத்ரி மந்திரம் இருக்கிறதுனாலதான். அவளுக்கு கடவுள் மேல ரொம்ப பக்தி, தைரியம் வரணுங்கிறதுக்காக தான் அந்த சீட்டை கையில வச்சிருந்திருக்கா. அந்த சீட்ல என்ன எழுதிருக்குன்னு கூட உண்மையாவே அவளுக்கு தெரியாது. இதை உங்களுக்கு தெரியப்படுத்தணுங்கிறதுக்காக தான் நான் வந்திருக்கேன்
காரணம் ஆயிரம் சொல்லலாம் ராம், ஆனா உங்க ஒய்ஃப் கையில பெட்ஷீட் இருந்தது உண்மை. சாரி ராம், இனிமே Seetha இங்க படிக்க முடியாது.
சார். ப்ளீஸ், அவளுக்கு இதெல்லாமே தெரியாம நடந்த விஷயம். என் வைஃபை பத்தி எனக்கு நல்லா தெரியும். ஒருத்தரை மோசம் பண்ணணும், ஒருத்தரோட மனசை காயப்படுத்தணுங்கிற எண்ணம் அவளுக்கு எப்பவுமே வந்தது கிடையாது. படிக்கிற விஷயத்திலையும் அப்படிதான்.
தான் புத்திசாலி ஆகணும்னு விருப்பப்பட்டு படிக்கிறா சார். இப்பவும் நான் படிக்கணும், சாதிக்கணும்னு ரொம்ப முயற்சியோட இருக்கா. பிட் அடிச்சு பாஸ் பண்ணி சர்டிபிகேட் வாங்கணும்னு இங்க வரல. படிச்சு 4 பேருக்கு உதவி பண்ணணும் தான் இங்க வந்திருக்கா. அதனால ஒரே ஒரு தடவை சான்ஸ் கொடுங்க. அவ நல்லா படிப்பா சார். யாரா இருந்தாலும் தனக்கு கிடைச்ச முதல் வாய்ப்புல தன்னை பத்தி ப்ரூவ் பண்ணிக்கிறது ரொம்ப கஷ்டம் சார். Seetha விஷயத்திலையும் அந்த மாதிரி நடந்திருக்குன்னு நினைச்சு இன்னும் ஒரு தடவை சான்ஸ் கொடுங்களேன். தேவைப்பட்டா இன்னொரு 10 நாள் கழிச்சு மறுபடியும் டெஸ்ட் வைங்க. அதுக்குள்ள நான் அவளை ப்ரிப்பேர் பண்ணிடுறேன். I hope கண்டிப்பா Seetha அடுத்த எக்ஸாம்ல பாஸ் பண்ணிடுவா சார். அதுக்கப்புறமும் அவ தப்பு பண்ணா மறுபடியும் நான் உங்ககிட்ட வந்து சான்ஸ் கேட்க மாட்டேன்.
சரி, மறுபடியும் இன்னொரு தடவை சான்ஸ் கொடுக்குறேன். மிஸ்டர் ராம், இனிமே அவங்களோட பொறுப்பை நீங்க தான் ஏத்துக்கணும். அதுக்கு நீங்க ரெடியா இருக்கீங்களா?
Sure sir, sure. இனிமே என் வைஃபால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது.
ம்,
And I take care of everything.
Okay.
Thank you sir, thank you.
ம்,
வரேன் சார்.
வாங்க.
கடவுளே, நடந்த விஷயம் என்னன்னு உனக்கே தெரியும். இப்ப நான் என்ன சொன்னாலும் யாரும் நம்ப மாட்டேங்கிறாங்க. எனக்கு என் அத்தை, என் புருஷன் நம்பினா போதும். மறுபடியும் நான் படிக்க போறதுக்கு ஒரு நல்ல வழிய காட்டுப்பா.
Seetha, நீ எந்த தப்பும் பண்ணலைங்கிறது அந்த கடவுளுக்கு மட்டும் இல்ல, எங்களுக்கும் நல்லா தெரியும். சித்ராவும் கண்டிப்பா புரிஞ்சுக்குவா.
பாட்டி, நான் படிக்கணும்னு எவ்வளவு ஆசையா போனேன். என் ஆசை, என் குறிக்கோள் எல்லாம் தெரிஞ்சும் கடவுள் ஏன் என்னை இப்படி சோதிக்கிறாரு? ஏன் நான் படிக்கிறதுல அவருக்கு இஷ்டம் இல்லையா?
இந்த பாருமா, நாம நினைச்சதெல்லாம் உடனே கிடைச்சிருச்சுன்னா அதோட மகிமை என்னன்னு நமக்கு தெரியாம போயிடும். சில கஷ்டத்தை அனுபவிச்சு கிடைச்சாதான் அதனுடைய அருமை என்னன்னு நமக்கு தெரியும். கடவுள் கண்டிப்பா உன் கூட இருப்பாரு.
ஆமா Seetha, கடவுளுக்கு யார ரொம்ப பிடிக்குதோ அவங்களுக்கு சில கஷ்டத்தை கொடுப்பாரு. ஆனா கைவிட மாட்டாரு. எனக்கு நம்பிக்கை இருக்கு. ராம் உனக்கு சப்போர்ட் பண்ணி மறுபடியும் உன்னை படிக்க அனுப்புவான். ம்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
டார்லிங் டம்பாக்கா.
வயிறு வலிக்குதுன்னு சொல்லிட்டு ஜாலியா டிவி பார்த்துட்டு இருக்கியா? பார்த்துக்கிட்டே இரு, உன் வயிறு வலி கால் வலி எல்லாம் எப்படி போக போகுதுன்னு. ஐயோ ஐயோ. கல்பனா,
ஐயோ வயிறு வலிக்குதே. ஐயோ தாங்க முடியல.
ஐயோ ஐயோ ஐயோ. ஏம்மா வயிற்று வலி இன்னும் போகலையா?
ஐயோ இல்ல அத்தை, அப்படியே ஜாஸ்தியா தான் இருக்கு.
ஓ, அப்புறம் எப்படி வயிறு வலிக்க சிரிச்சுக்கிட்டே ஜாலியா டிவி பார்த்துட்டு இருக்க?
ஐயோ அத்தை, வயிறு வலிக்கும் டிவி பாக்குறதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு?
ஓ, ஆ ஆ சம்பந்தமே இல்லதான். சரிம்மா, வயிற்று வலி வந்தா ஒரு நாள் பூரா இருக்குமோ?
ஆமா அத்தை, ஒரு நாள் பூராவும் இருக்கும். சில சமயம் 15 நாள் வரைக்கும் கூட இருக்கும்.
நீ முடிவு பண்ண விஷயம் தானே?
வா ஆமா அத்தை. அப்படியெல்லாம் இல்ல அத்தை, வயிறு வலின்னு வந்தா அதுவா தானே சரியாகணும்.
நீ இப்படியே டிவிய பாத்துக்கிட்டு ஜாலியா ரெஸ்ட் எடுத்துட்டு இருந்தல, அதே மாதிரி நீ இங்கே உட்காந்துட்டு நான் உனக்கு கஞ்சி காய்ச்சிட்டு அப்புறமா உன்னை கூப்பிடுறேன். என்ன? கூப்பிட்டதுக்கு அப்புறமா வந்து குடி, என்ன?
சரி, thanks அத்தை.
புடிச்சுக்கோமா, புடிச்சுக்கோ. வயிறு வலிக்கும்.
பரவாயில்ல, நான் பாத்துக்கிறேன் அத்தை.
வயிறு வலின்னு நாடகம் ஆடுறியா? இப்ப என்ன பண்றேன்னு பாரு.
ஐயோ ஐயோ வலிக்குதே, தாங்க முடியலையே, வயிறு ரொம்ப வலிக்குது.
ஐயோ அம்மா, அம்மா, ஐயோ பாட்டில் விழுந்துருச்சு.
ஐயோ பாட்டில உடைச்சிட்டீங்களா?
நீ எதுக்கு அங்க வச்ச?
வாங்கின வச்ச.
கை பட்டுச்சு விழுந்துருச்சு, நான் என்ன பண்ண முடியும்?
ஐயோ ஐயோ போச்சு, எல்லாம் போச்சு. சரி தொடங்க.
நானா? நான் எதுக்கு துடைக்கணும்?
நீங்க தானே உடைச்சீங்க?
நீ எதுக்கு இங்க வச்ச?
ஐயோ வயிறு வேற வலிக்குதே,
ஐயோ எனக்கு இடுப்பு வேற வலிக்குதே. சரி, நான் உனக்கு கேட்கணுமா? நீ டார்லிங் டம்பக்கு ஆடும்போது உனக்கு வயித்து வலியே இல்லையா?
வயித்து வலி இருந்துகிட்டு தான் இருக்கு.
சரி, நீ தொடச்சா தொட, தொடைக்காட்டி போ, எனக்கு என்ன போடி.
ஐயோ ஐயோ, எல்லாம் போச்சா? எதுவுமே புதுசா வாங்கிடக்கூடாது. ஐயோ, என் காஸ்ட்லி பர்ஃப்யூம் பாட்டில் ரொம்ப சாதாரணமா கை தவறி விழுந்துருச்சுன்னு சொல்றாங்க. இனிமே இதை வாங்குறதுக்கு இன்னும் எத்தனை நாள் ஆகுமோ?
டார்லிங் டம்பக்கு. ஐயோ, இடுப்பு வலிக்குதே அம்மா.
இடுப்பு வலியான்னு சொல்றீங்க? உண்மையிலேயே உங்க இடுப்பு உடைக்கிறேன்.
குத்து விளக்கு குத்து விளக்கு, சத்தியமான குடும்ப குத்து விளக்கு, அச்சம் விளக்கு வெட்கம் விளக்கு, ஆசை தீர அப்பளமாய் என்ன நொறுக்கு, வாராஜா தென் ரோஜா சூடாம கிடக்கு.
சொல்லுமா.
எதுக்குடி நீ போன் எடுக்க இவ்வளவு நேரம் பண்ற?
Chithra Devi என் பக்கத்திலேயே இருந்தா, அதனாலதான் எடுக்க முடியல. சரி, என்ன விஷயம்னு சொல்லு.
சரி, அந்த Seetha வோட விஷயம் என்னாச்சு?
ராம் இப்பதான் டியூஷன் சென்டருக்கு போயிருக்காரு, வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும்.
பொதுவா அவன் அவளை டியூஷனுக்கு போக வேண்டாம் தானே சொல்லுவான்.
இவ இந்த அளவுக்கு பண்ணதுக்கு அப்புறம் வேற என்ன சொல்லுவாரு? அப்படிதான் சொல்லுவாரு.
ஓ, அப்படின்னா அவன் வீட்டுக்கு வந்த பின்னாடி அங்க என்னென்ன நடக்குதோ அதை எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லு, சரியா?
ம், சரிம்மா. சரி, நான் அப்புறமா பேசுறேன். ஏன்னா Chithra Devi எப்ப இங்க வருவானே சொல்ல முடியாது. சரி, நான் போனை வைக்கிறேன். ம்,
ஆ ஆ சரி சரி. ஆமாமா, ராட்சசி எப்ப வருவா எப்ப போவான்னு யாருக்குமே தெரியாது. இங்கேயும் ஒருத்தி இருக்கால, அவளும் எப்ப வருவா எப்ப போவான்னே தெரியாது.
ராம், இங்க வா. ராம், பிரின்சிபல் என்ன சொன்னாரு?
ராம், உன்னதாண்டா கேக்குறோம், என்ன ஆச்சு?
Seetha இனிமே படிக்க போலாம்.
உண்மையாவ சொல்ற?
ஆமாம் பாட்டி, பிரின்சிபல் கிட்ட எல்லாமே பேசிட்டு வந்துட்டேன். மறுபடியும் வாய்ப்பு கொடுக்கறேன்னு சொல்லியிருக்காரு.
ராம்
பாட்டி,
Seetha. அத்தை, நான் சொன்னேன்ல ராம் எப்படியாவது பேசி சம்மதம் வாங்கிடுவான்னு.
மா, நீங்க ஏம்மா ஒரு மாதிரி இருக்கீங்க?
பிரின்சிபல் என்ன சொன்னாரு?
என்னம்மா உங்களுக்கு சந்தேகமா? தப்பு பண்ற பொண்ணு எங்க இன்ஸ்டிடியூட்ல இருந்தா மத்த எல்லாரும் கெட்டு போயிடுவாங்க, அதனால வேண்டாம் தான் சொன்னாரு. ஆனா நான் Seetha கண்டிப்பா தப்பு செஞ்சிருக்க மாட்டான்னு சொன்னேன். வேணும் தான் இந்த தப்ப வேற யாராவது செஞ்சிருக்கலான்னு சொன்னேன்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
நான் தான் சொன்னேன், ஒரு 10 நாள் டைம் கொடுங்க, நான் சீதாவை தயார் பண்றேன், அப்புறம் டெஸ்ட் வைங்க. ஒருவேளை அந்த டெஸ்ட்லயும் Seetha ஃபெயில் ஆயிட்டா நீங்க என்ன சொல்றீங்களோ அதை நான் கேட்கறேன்னு சொல்லிட்டேன். நான் சொல்லிட்டு வந்தது சரிதானம்மா?
இல்ல,
மா, என்ன சொல்றீங்க?
இனிமே Seetha படிக்கிறதுனால எந்த பிரயோஜனமும் இல்ல.
இத்தனை நாளா இவளை படிக்க வைக்கணும்னு எவ்வளவோ ட்ரை பண்ண, ரொம்ப சப்போர்ட் பண்ண. ஆனா இவ என் பேச்சுக்கு மரியாதையே கொடுக்கல. அப்படி இருக்கும்போது இவ பொறுப்பை எதுக்காக பண்ணி ஏத்துக்கிட்ட? சொல்லு ராம், இவ மேல உனக்கு நம்பிக்கை இருக்கா? சொல்லு ராம், இவ மேல உனக்கு நம்பிக்கை இருக்கா?
இருக்குமா, நம்பிக்கை இருக்கு. அவ மேல இல்ல, உங்க மேல. ஏன்னா இவளை வீட்டுக்கு கொண்டு வந்தது நீங்க, அவளை படிக்க அனுப்புனதும் நீங்க. நீங்க ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா அதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு காரணம் இருக்கும்னு எனக்கு நல்லா தெரியும். நீங்க ஒரு ஆளை நம்புனீங்கன்னா அவங்க எல்லா வேலையையும் சரியா செஞ்சு முடிப்பாங்கிறது தான் அர்த்தம். மா, சக்கரவர்த்தி குடும்பத்துல இருக்கிறவங்க யாரும் யாருக்கு முன்னாடியும் தோத்து போயிடக்கூடாதுங்கிறது தான் என்னோட ஆசை. எனக்கு அது சொல்லிக் கொடுத்ததும் நீங்க தான்மா. அதனாலதான் இவ விஷயத்திலையும் அவங்க கிட்ட தோத்து போயிடக்கூடாதுன்னு நான் சேலஞ்ச் பண்ணிட்டு வந்திருக்கேன். அம்மா, அம்மா, நம்ம எல்லாரும் சேர்ந்து இவளை படிக்க வைக்கலாமா? இன்னும் 10 நாள் கழிச்சு வர்ற டெஸ்ட்ல இவளை பாஸ் பண்ண வைக்கலாமா? பாஸ் பண்ண வைக்கலாம். ஆமாமா, அதுக்கு அதுக்கு உங்க எல்லாரோட உதவி வேணும். உங்களோட உதவி தேவைம்மா.
ராம், நீ சொல்றது சரிதான்ப்பா. ஆனா நான் சொன்ன மாதிரி இவ கேட்கல, நடந்துக்கல. இப்ப நீ சொல்றத கேட்டா நான் தோத்து போயிடுவேன்ப்பா.
அத்தை,
இன்னொரு தடவை இவ விஷயத்துல நான் தோத்து போக இந்த உடம்புல தெம்பு இல்லப்பா.
சித்ரா, சித்ரா, என்ன ஆச்சு உனக்கு? ஏன் இப்படி மாறிட்ட? இத்தனை நாளும் ஏன் மருமக ஏன் மருமகன்னு சொல்லி அவ என்ன தப்பு பண்ணாலும் மன்னிச்சுக்கிட்டு இருந்தேல்ல, இப்ப என்ன ஆச்சு உனக்கு?
ஆமாத்த, இத்தனை நாள் ஏன் மருமக ஏன் மருமகன்னு நான் பெருமையா சொல்லிட்டு இருந்தேன். அதனால எனக்கு இவ ஒரு நல்ல பாடம் கத்து கொடுத்துட்டா.